வணக்கம் இன்னைக்கு வந்து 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 ஒரு ஒரு ஸ்பெஷலான இன்டர்வியூல இன்டர்வியூல நான் இந்த இந்த இருக்கிற ரெண்டு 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 பத்தி சொல்லணும்னா காமெடி காமெடி கிங் அண்ட் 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 பேரும் பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா பிளாஸ்ட் கன்ஃபார்ம் இருக்கு வெரி சார் ஆர் டைரக்டர் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் ஒரே நிமிஷம் நம்ம மத்த விஷயங்கள்லாம் முக்கியமான விஷயம் பண்ணிருக்கோம்

ஒரு பள்ளத்தில் வந்து குளிக்கிற மாதிரி சாட்டு அது நானே உள்ள போய் குடித்தோன்னா ஒரு பாறையில் அடிப்பட்டு காலில் ஏர் கிராக்காஜ் அந்த வழி இன்னும் இருக்குது ஆமாம் அது அது அதுக்கு அந்த வழியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு அதுல கிட்ட ஒரு ஒரு வருஷமாக இருக்கும் போது நம்மளுக்கு இப்போ இந்த படம் வர சாட்டாது அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தர ட்ராவல்ஸு அப்புறம் அந்த தவசி இதெல்லாம் நடிச்சுக்கம்போது மூணாவது படம் அந்த படம் அந்த ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனில் எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சீன் பார்க்குவோம் அந்த டைலாக் ஒரு ஒரு பிக்சர் வந்துட்டு பேச முடியுமானா அந்த அந்த டைலாக்ஸே வந்துட்டு நாங்களே அந்த டோன்லேயே சொல்லுவோம் ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து மூவி ஸ்டார்ட் பண்ணுறது ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஒர்க் இருக்குங்க உங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ணுமோ என்ன நடக்கும் எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்குது எப்படி நீங்கள் வந்துட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே கன்வெர்ட் ஆகுமா இல்லை என்ன ஆகும் சொல்ச்சுவா ஸ்கிரிப்டில் தான் இருக்கும் அவ்வளோதான் இருக்கும் ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்து கதை பேசுவோம் நான் அப்புறம் வெங்கட் என் கூட இருக்கார் ரைட்டர் அவர் இருக்கார் கதை பேசுவோம் ஸோ பேசி முடித்ததுக்கு இது வந்து ரஃப் ட்ரஃப் அது லைன் லைன் ஐடியா இருக்கும் அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அப்புறம் வடிவல்லோ அவங்க நம்ம வெங்கட்லாம் மீட் பண்ணுவாங்க அது அடுத்த வருஷம் வரும் இது வந்து ஐம்பது பெர்சன்ட் வருமான இப்போ இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் ஆகும் மீதி ஐம்பது பெர்சென்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் வந்து டெவலப் ஆகும் அது வந்து ஒரு இனிமையான பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது இவர் லொக்கேஷனை பார்த்தோன்னே வந்துடும் அங்கே அப்படி லொக்கேஷன் அமைச்சு கொடுப்பாங்க ஆண்டவன் செல்ல எங்களுக்கு அமையும் அமைஞ்சோடனே ரெண்டு பேருமே முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப வணங்கக்கூடிய ஆளுங்க நாங்கள் அவர் சுந்தரனுங்கிறது அது அது முருகனுடைய பேர் தான் வடிவே அதாவது தெய்வத்தை ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க நாங்கள் ரெண்டு

அந்த அந்த முத முதலாக வந்து என்னோட பேனர் அரைக்கிறோம் முதல் நாள் ஷூட்டிங் வந்து கும்பகோணத்துல அப்போ ஒரு மூணு வருஷம் அங்கே மலை இல்லை நான் ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் எங்கள் ஓன் ப்ரொடக்ஷன் கிரி மழை பெய்யுது கிரி இப்போ எனக்கு பயங்கர ஷாக் என்னன்னா நாங்களாம் வெளியில பிளான் பண்ணியிருந்தோம் ஷூட்டிங் வேற வழி இல்லாமல் என்னடா பண்ணுறது உள்ள அவசரமாக ஷூட் பண்ணோம் ஃபர்ஸ்ட் ஷாட்டு வடையல தான் நீங்க அந்த இட்லிக்கு சட்னி கிட்னி தான் இருக்குன்னு சொல்ற சீன் வந்து கும்பிட்டு திரும்புவார் என் பேனரில் வந்து முதல் ஷாட் அப்புறம் சென்டிமெண்ட்டாக சொன்னேன் நான் முருக பக்தரு முருகர் ஃபோட்டோ கும்பிட்டு திரும்புவார் நான் வந்து சொன்னேன் முருகரை பார்த்துட்டு வடிவேலி திரும்புறாரு என் பேனர் ஆரம்பிச்சுடுங்கட்டு அதை ஆரம்பிச்சு நல்ல நேரம் மோர் தேன் டுவெண்ட்டி இயர்ஸ் பேனர் நல்லபடியாக போயிட்டுருக்கு அன்றைக்கி லைட் இல்லாமல் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி ஒரே ஒரு பல்ப் மட்டும் தான் இருந்துச்சு அந்த லைட் சோர்ஸில் எடுத்தது தான் அந்த ஒரு சீன் லைட்டு வெளியிலிருந்துச்சு ஆமா உதாரணத்துக்கு சொல்லுவா மலையை பற்றி உதாரணத்துக்கு சொல்லுவாங்க நேற்று கேஸ் ஆடியோ பக்ஸு காலையில் ஒரு மணி நேரம் மழை எப்படி மழை நின்று கொட்டி எடுத்துச்சு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரவேற்கிது ஒரு ஒன்றரை மணி நேரம் நாங்கள் எல்லாரும் பயந்துட்டோம் அன்னைக்கு இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் என்ன இப்படி பெய்யுது நாங்கள் எல்லாருக்கும் பார்த்தா காலையில் ஒரு மலை அடித்தா அங்கே இடமே குழு குழுன்னு ஆகி போய் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஐயா அவரே சொல்கிறார் இன்றைக்கி மழை பெஞ்சி எல்லாரும் வந்து அவ்வளோ நேர்த்தலாம் சூடு முந்தானத்து அந்த சூடெல்லாம் இல்லாமல் அழகா குழு குழுக்குன்னு ஊட்டியில் ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி இருக்கு வேற ஓப்போன் ஏரியாது ஒரு அரங்கத்துக்கு கூட கூட கிடையாது ஓப்பன் ஏரியா ஆனால் மழை காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் போயிடுச்சுன்னா அப்போ இந்த படத்துக்கு பெரிய இந்த படம் இந்த படத்துடைய அம்சமே வேற மாதிரி பாருது இந்த இந்த படம் வந்து ஒரு நல்ல ஸ்கிரிப்டு என்ன செய்யணும்னா அதே நம்மளை தேடி வந்து என்னை வந்து எடுங்கடாகணும் அது மாதிரி இந்த கதை அதான் எங்களை தேடி வந்து இந்த படத்தை எங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் உடனே எடுத்து உடனே பண்ண சொல்லிடுச்சு விஷயம் இந்த கதை இப்போ சும்மா பேசலாம் என்ன உண்மையான சும்மா பேசலாம் பேசணும் வேலை முடிஞ்சு டக்கு முடிஞ்சு ஆனால் ரிலீஸ் தான் லேட்டு எங்களுக்கு ஏப்பரில் பண்ணிக்கணும்னு ஆனால் படம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சு படம் ரெடி ஆனால் இப்போ பண்ணுற பேசாமல் ஏப்பரில் பண்ணிடலாமா அப்படின்னாரு ஆனால் ரொம்ப நல்லதுண்ணே பிள்ளைகள்லாம் பார்க்கறக்கு எல்லாருக்கும் நல்ல லீவ் டையம் அருமையான விஷயம் அப்படின்னா கரெக்டாக அதே மாதிரி வந்து அமைஞ்சு அழகி உங்கள் பக்கத்தில் அதான் சத்தியமாக சொல்லணும்னா சின்ன வயசுலேருந்து வந்து உங்கள் நாம் வந்து உங்கள் காமெடி சீன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணாமல் இருந்ததில்ல இன்னைக்கு வரைக்குமே அது வந்து எவ்வளோ பாட்டி பாட்டாலும் திருப்பியும் திருப்பியும் அதே ஒரு எனர்ஜி அதே ஒரு மைண்ட் எப்பவுமே இருக்கு ஸோ கனிமனை தெரிஞ்சு ஏப்ரலில் ரிலீஸ் பண்ணுறது ஒரு கிரியேட் ஐடியா ஏன்னா எங்க சின்ன நல்ல அருமையான அது ரொம்ப எல்லாருமே எங்கள் எங்கள் ஃபேமிலியில் கூட சொல்றாங்க ரொம்ப பசுமையான நேரம் குழந்தை குட்டிகளுக்கெலாம் ஒரு வந்து என்ன ஒரு திருவிழா மாதிரி ஆமாம் சம்மர்ங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் லீவு இன்னொரு பக்கம் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும் எல்லா கோயில் திருவிழா நடக்கும் ஸோ அந்த திருவிழா கொண்டாட்டத்தோட கேங்கஸ் கொண்டாட்டமும் சேர்ந்து சிரிக்க போகணும் இருக்கும் ஜனங்கள் நல்லா சிரித்து வாழும் சிரிச்சு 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 இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை சுந்தரஜி அவர்கள் டயர் பண்ணியிருக்காரு படத்தில் அவரும் நடிச்சிருக்காரு இந்த படத்தில் அவரும் ஹீரோவாக நடித்தது எனக்கு அவர் ஹீரோவாக நடித்து அவர் டயர் பண்ண போனாலும் எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ரெண்டு பொறுப்பு ரெண்டு ஜாப்பையும் அவர் எடுத்துக்கிட்டார் பிடிச்சிரு ஜாப்பையும் எடுத்துக்கிட்டார் ஆமாம் எல்லாம் அவரே வச்சிருக்காரு வச்சு அடித்து நொறுக்கி கரெக்டாக பிளான் பண்ணி எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும் நம்ம பக்கத்தில் சொல்லணும் ஆனே இதெல்லாம் சொன்னோம்மா போக்கிறியா ஆனால் போக்கிறி தானே ஓகே ஆ அது மாதிரி உண்மையில் அழகாக பிளான் பண்ணி பண்ணி அழகாக பண்ணி முடிச்சாங்க பார்த்தேன் நம்ம குழந்தைகளுக்குலாம் ஒரு பெரிய அழகாக வாய் நிறைய சாக்லேட் கொடுத்த மாதிரி இருக்கும் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அந்த சாக்லேட்காக எனக்கு அது மட்டும் இல்லை சார் உங்ககிட்ட எனக்கு மட்டும் நான் ரொம்ப அட்மயர் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக வந்துட்டு இருக்கீங்க சார் அண்ட் எந்த ட்ரெண்டாக இருந்தாலும் யூ கீப் மேட்சிங் டு இட் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு ஜன் இப்ப சொல்ல போனா பண்ணிட்டு இருக்கேன் ஆடியன்ஸுக்கு எல்லாம் அந்த படம் பிடிச்ச மிகப்பெரிய வெற்றி படமா அமையணுங்கிற அந்த மனநிலை தான் இருக்கு ஏன்னா சினிமாவை பொறுத்தவரை நேற்றைய சாதனை முக்கியம் இல்லை இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அந்த வகையில் வந்து கேங்கர்ஸ் எனக்கு வடிவில் எனக்கு எங்களோட முதல் படம் மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ தமிழ் மக்கள் வந்து அதை வெற்றிப்படமாக ஆக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்தவுடனே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க இப்போ நான் இப்போ பார்த்திமன் நானும் சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்போ சுந்தர்ஜி நானும் சேர்ந்தால் இப்போ மக்களுக்கு என்ன பதினஞ்சு வருஷம் கேப் விட்டது ஒரு வகையில் நல்லா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அது ஏன் கேளுங்களேன் ஓயாமல் சேர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட போராடிச்சுருக்கோம் கேப் போட்டு வந்தோன்னே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா அப்போது ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க அப்போ அந்த பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்றப்ப ஒரு லவ் லவ் ஒரு ஒரு லவ் ஃபோ பார்ட்டியை சேரது அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து ஜனங்கள் அறலாம் இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாகையா பிரமாதமாக இருக்கேன் அதுவும் ஒரு சந்தோஷம் அப்போ அதில் நான் சந்தோஷமும் இருக்குது நம்பிக்கையும் இருக்குல்ல எப்படி நம்மளை சிரிக்க வச்சுருவாங்க என்னென்ன கண்டிப்பா அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு ஒரு சந்தோஷம் இந்த உங்க முகத்தே தெரியுது சிரிப்பு பாருங்க வடிவம் இல்லாம இப்போ மக்களுக்கு என்னன்னா போறியா அப்புறம் எங்கள் படத்தை பூரா பின்னால் நாங்கள் என்னென்ன படம் பண்ணுங்கிற பூரா பார்க்குறேன் கைப்பள்ளியிலேருந்து எல்லா இதுலேருந்து வீரபாக இருந்து பார்க்கறதுக்கு வர்றாங்கல்லாம் நகர நகரத்துலேருந்து பார்த்துட்டு இதில் வந்து பல வேஷங்கள் பல விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மக்களை ரசிக்கப்பா நம்மளா பிரிக்க வைப்பாங்கன்னு ஒவ்வொரு குடும்பமும் ரொம்ப ரசிச்சு எதிர்பார்த்து அப்படியே குளவரியில் உட்காந்துருக்காங்க ஆமா இப்ப கூட என்ன சொன்னார் பதினெட்டாம் தேதி கூட அதே ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பாப்போம் நின்னாரு நான் ரொம்ப ஆர்வமா இருந்தேன் அப்புறம் இல்லை நம்ம இருபத்தி நாலுல பண்ணிடுறோம் நின்னாரு தமக்கு நீ இறங்கிடுச்சு நேம்ஸ் பத்தி பேசாம இருக்க முடியாது ஒரு ஒரு வாட்டி உங்க காம்பினேஷன் ஒன்று சேரும் ஐகானிக் நேம்ஸ் வந்து இருக்கு என்ன சொல்றது பின்னாடி இல்லை வித்தியாசமாக இருக்கணும்னு பிளான் பண்ணுவோம் அது அண்ணன் அவரோட ஐடியாவோட வருவார் உட்காந்து பேசி வந்து ஏன்னா அவர் கேரக்டர் சீன்கிறது ரெண்டாவது ஹியூமர்னு வரும்போது அந்த கேரக்டரோட லுக்கு இப்போ நீங்கள் கேங்கர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த லுக்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த அந்த மீசையிலேருந்து அந்த ஏர்லேருந்து அந்த போட்டுக்கிற காஸ்ட்யூம் வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் பண்ணுவோம் ஸோ ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இஸ் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன ஒன்று லுக்கு இன்னொன்னு பேர் தான் வந்து இது ஒரு கைப்புள்ள ஒரு வீரபாகு ஒரு வக்கீல் வெடிமுத்து அந்த மாதிரி இதில் பிடி மாஸ்டர் சிங்காரம் ஸோ அந்த கேரக்டர் பேர் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அறியாம மௌத்தில் ஒரு புன்னகை வரணும் அது வடிவல்லோட ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நேமோட வேல்யூ இன்னும் அதிகமாகிடும் பேர் யோசிக்கணும் டைட்டில் யோசிக்கணும் கெட்டப் யோசிக்கணும் இல்லை லொக்கேஷன் யோசிக்கணும் இவ்வளோ இருக்குமா அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தால் எவ்வளோ இருக்கேன் இன்னொன்று அது ஒரு சேலஞ்சிங்ல இவர் வரிவல்னா அவ்வளோ கேரக்டர் பண்ணியிருக்காரு அப்போ அதுலேருந்து டிஃப்ரென்ஷேட் பண்ணணும் ஆமாம் எல்லாத்துலேருந்து வேறு வேறு படங்கள் பண்ணிக்கலாம் இப்போ வந்து போக்கிரி பண்ணியிருப்பேன் அது பண்ணியிருப்பேன் ஆதவன் பண்ணியிருப்பேன் இதெல்லாம் இதெல்லாம் இதுலேருந்து மாறுபட்டு வரும் அது பட் அவருக்குன்னு ஒரு பேட்டன் இருக்குல்ல அந்த பேட்டன் வந்து சிரிப்பே அகலே என்ன ம் அது ரொம்ப முக்கியம் அது என்கிட்ட வரப்போ மட்டும் ஆமாம் வரிகளில் வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கெட்ட நீ அரை மணியெல்லாம் வர மாதிரி இருக்கும் அதெல்லாம் அது வேற ஸ்டைல இருக்க சில நடிகர்களுக்கு தான் கெட்டப் ஆகும் நீங்க எல்லாருக்கும் கெட்ட முடியாது சில நடிகர்களுக்கு மட்டும் தான் என்ன கெட்டப் போட்டாலும் சூட் ஆகும் நல்லா இருக்கும் நான் அழகாக விட அவர் சொன்னா இருக்கும் அவர் தான் சொல்லணும் இப்ப நீங்க வடிவேல பேஸ மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் கெட்டப் யோசிக்கலாம் நீங்க அந்த மாதிரி ஒரு முகம் அவருக்கு அமைஞ்சிருக்கு அதை நடிக்கிறதுக்குன்னே பிறந்த ஒரு முகம் நான் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே நிறையா டைரக்டர் சொல்கிறது ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னாங்க நான் க ஹீரோ ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்போது ஹீரோனியை உங்களை மாதிரியே பேசுகிற மாதிரியே நான் கதை சொல்லிக்கிட்டே வரேனே அந்த கதையில் உங்களை பற்றியே பேசுவேன் நான் பேசிகிட்டே வரும்போது பேசும்போது உங்கள் ட்ரெண்டில் அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பேன் இப்போ இண்டஸ்ட்ரியில் என்ன ஆகி போச்சுன்னா அவர் டேரக்டர் சொன்னார் என்கிட்ட ரொம்ப சத்தம் போட்டான் ஒரு சீனு படத்துல வந்து நடக்குது ஆடியோ பங்கு அதுல ஒருத்தர் ரொம்ப நேரமா ஸ்டேஜ்ல பேச எங்க குரூப்ல ஒருத்தர் நிறைய கிரௌடு வேற டைம் வேற ஆயிட்டு இருக்கு இப்ப நிறுத்த சொல்லணும் இப்ப கேங்கர் படத்துலயே ஒரு சீன் இருக்கு ஒரு வடிவில்லான இன்னொருத்தரை எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கிறாங்க இப்போ ஒரு மார்வேஸ்டர் இருக்காரு அவன்கிட்ட வந்து பேசாத கட் பண்ணலாம் டயலாக் சொல்லுவார் இப்போ அதை நான் இருக்கேன் கீழே இருந்து அது வடிவல்ல நிறையா நீங்கள் படம் பார்த்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாருமே இதை பற்றி இப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க அவர் பேசுகிறாரு ஆ நான் இங்கிருந்து கட்டு போதும் இப்பார்ட்டன் அவரு கட்டு அது அது வந்து அது வந்துங்கிறாரு அதாவது இந்த திரையுலகத்தில் எல்லா படங்கள்லேயும் வந்து அந்த இந்த நாங்கள் பண்ண ஒவ்வொரு படத்துடைய ட்ரெண்டு ஒவ்வொரு படத்தில பேசக்கூடிய அந்த மாடலேஷன்லாம் இப்ப இப்போ எல்லாம் பேச வச்சிட்டாங்க ஏ மாப்பு என்ன அப்படின்னு ஹீரோனி கேட்க ஆரம்பிப்போம் இப்போ ஒரு படம் கூட பார்த்துட்டு நல்லா இதுலயும் வர ஆரம்பிச்சு இப்ப எல்லா இடத்துலயுமே இந்த சுந்தர்ன என்னுடைய காம்பினேஷன் என்னென்ன பண்ணமோ அதை பூராமே வெளியில எல்லா திரைப்படங்களையும் அங்க அங்கே அங்கே தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனா இது மாதிரி ஒரு ஹிட் காம்பினேஷன் இருக்குமோ திருப்பி ஒண்ணு சேருமோ உங்களுக்கு பிரஷர் இருந்துச்சா ஓகே நம்ம வந்து பயங்கரமா சூப்பரா ஒரு அவுட் புட் கொடுக்கணும்னு ஏதாவது இந்த கரெக்டான ஜாடி ஜாட்டான மூடி ரெண்டு நேரம் போது எதுக்கு ஃப்ரெஷ்ஷர் வரணும் இல்லை அது ப்ரெஷர்னே சொல்ல முடியாது அது ஒரு சந்தோஷமான விஷயம் பொறுப்புன்னு சொல்லலாம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துலையும் வந்து நாலு வடிகள் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் ஷர்ட் சீன்ஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ் இப்போ கிரியில் பார்த்தா அந்த இது ஒரே ஷார்ட்லாம் சொல்லுவார் முட்டுச்சந்து போய் மாலு உடிய உடிய அடித்தாங்க எவ்வளோ நல்லவனு சொல்லிட்டாங்கன்னு ஒரு அது ஒரு சிங்கிள் ஷார்ட்டு அதே மாதிரி வின்னரில் பார்த்தீங்கன்னா அது ஒரே ஷார்ட் வரும் அது போன மாதம் நான் சொல்கிறது இந்த மாதம் அந்த மாதிரி இந்த ஐக்கானிக்காக சிங்கிள் ஷார்ட் இதெல்லாம் வரும் ஸோ கேங்கர்ஸையும் அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷார்ட்டாக ஒன்று வைக்கணும் ஸோ என்னன்னா அந்த மாதிரி ஒரு வரவேற்பு நல்ல ஒரு அருமையான மேட்டராக இருக்கணும் ரிப்பூட்டேஷனாக கூடாது அப்போ அது பொறுப்பு அதிகமாகுது அப்போ என்ன பண்ணலாம் ஸோ ஒரு கான்செப்ட் வச்சு அவர் சீன் பண்ணியிருக்காரு அந்த சீன் படத்தில் பாருங்க அவ்வளோ ரசிப்பு படத்தில் படத்தில் பார்க்கணும் அது ஒரே சிங்கிள் ஷாட்டில் நான் யாரையும் அடித்தது இல்லைங்கிற ஒரு விஷயத்த வச்சு நீ அடிச்சியா இல்லை ஒரே வார்த்தை கேட்பான் நீ அடிச்சியான்னு ஒரு கேள்வி அதுக்கு பதில் எப்படி இருக்குன்றத படத்தில் பாரு அது நீ அடிச்சியா நான் யாரையுமே அடித்தது இல்லை அப்படின்னு அது ஒரு சொல்றே ஒரு உதாரணம் உதாரணமா சொல்றாரு அது வந்து நீங்க தியேட்டர்ல வந்து கை விட்டு விரல விட்டு என்ன முடியாது எத்தனை அடிச்சத இல்லைன்ட்டு அவ்வளோ வரும் சிங்கிள் அது வந்து சிங்கிள் ஷாட்ல நடிச்சிருக்காரு அது நாங்க எல்லாரும் ஆடு வாயை புளந்து பார்த்து ஷாட் முடிஞ்சோட நாங்க பண்ண எல்லாரும் யூனிட்ல அத்தனை பேர் பண்ண வேலை என்ன எங்களை கை இதெல்லாம் கை தட்டணும் சொல்லுங்க உங்களுக்கு ஒரு போட்டியாவே சொல்றேன் கரெக்ட்டா அவர் எத்தனை அடிச்சத இல்லன்னு சொன்னார்னா உங்களுக்கு நான் பிரைஸ் தர் கரெக்ட்டா கவுண்ட் பண்ணி சொல்றீங்க அந்த அருமையான ஒரு சீன் அது அப்பட்டகம் மாதிரி இருக்காது தனியாக வச்சிருக்கா அப்படியே அது பெரிய பெரிய படம் அதான் படம் ஒரு கிரீடம்னா அது பெரிய இருக்கக்கூடிய ஒரு கெடுத்து முன்னால் இருக்கக்கூடிய பெரிய வைரக்கல் மாதிரி வச்சிருக்காரு அது மாதிரி நிறைய சீன் இருக்குது ஆனால் அந்த ஒரு சீனு பேசப்படும் மக்கள் மத்தியில் அந்த இந்த கதை ஒன்று சொல்லுவோம்ல மதில என்ன த தலைநகரத்தில் கதை சொல்லவும்ல ஒரு புறா அந்த கத தலைநகரம் ஆகும்தான் கண்ணுக்கு அந்த மாதிரி அதோடய ஜாதி அது அது கதை சொல்ல ஆரம்பிச்சாவே கட்டில் தூக்கிட்டு வந்துட்டாங்களே கட்டிடம் மொதல் கொண்டோம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போகிறாங்களா ஆரம்பிக்கிறதுக்கு நான் போகிறாங்களா போனதுக்குள்ள ஆரம்பிக்கிறாங்களா டம்முன்னு வச்சு இல்லை அடுத்தட இதை பார்க்கணும் கம்மிக்கு நினச்சேன் ஏன்னா ஒன்றும் நடக்கலன்னு நடந்துருச்சு நடத்திட்டாங்க அப்படி அந்த மாதிரிலாம் வரும்

மக்களை சந்தோஷப்படுத்தினா அவங்க நம்மளை சந்தோஷம் வச்சுக்குவாங்கிறது என்னோட தாரகம் வந்துடும் ஸோ அதுதான் வந்து நல்லபடியாக வண்டி ஓடிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க லெட்ஸ் டாக் அ லிட்டில் பிட் மோர் அபவுட் த காஸ் சார் என்ன இந்த இது மாதிரி ஒரு மூவி சொன்னானே உங்களுக்கு இமிடியேட்டா இவங்கள தான் பண்ணனும்னு இருந்துச்சா என்ன எப்படி இந்த இல்ல இந்த படத்துல அது ஒரு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன முதல்ல வந்து நாங்க ரெண்டு பேரும் அந்த படம் பண்ணலாம்னு முடிவு பண்ணோம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கேரக்டருக்கு யாரெல்லாம் போலனா அந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு டீம் வந்து கேங்கர்ஸ் ஆக்சுவலாக ரெண்டு கேங்கு இருக்குது இல்லை ஒரு கேங் வந்து எங்கள் கேங்கு இன்னொன்று வில்லன் கேங் ஸோ எங்கள் கேங்கில் வரும்போது பார்த்தீங்கன்னா நானும் வடிவேலினேன் அப்புறம் அதில் ஹீரோயின் இருக்காங்க கேத்ரின் தெரசா அது போக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் கூட ஒர்க் பண்ணுறாரு மிஸ்டர் பக்ஸ் பக்ஸு அப்புறம் முனிஷ்காந்த் அப்புறம் காளையன் இந்த மாதிரி இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொள்ளை கூட்ட கேங்குன்னா சொல்கிறாங்க யாரும் நம்புவாங்களா இது இட்லின்னா சட்னியே நம்பாதுன்னு சொல்கிற மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்களாம் சேர்ந்து கொள்ளையடிக்க போகிறோம் யார் ஹரிஷ் பேரடி மைம் கோபி அந்த அருள் மாதிரி நல்லா ஆஜா மில்லனுங்க ஆமாம் இவங்கள போய் இந்த கும்பலோடு போய் நாங்கள் போய் கொள்ளையடிக்க போகிறோம் ஸோ இதுவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஆசைப்பட்டோம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் ஒரு சாதாரண ஸ்கூல் வாத்தியார் ஒரு கான்ஸ்டபுள் ஒரு ஆட்டோ ட்ரைவர் அப்புறம் ரோட்டில் இட்லி கடை வச்சுருக்கிறாரு அதாவது கொள்ளையடிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத கேரக்டர் தானே இதுக்கு நான் தான் தலைவர் ஆமாம் கமாண்டோ கமாண்டோ அதுக்கு பேர் கமாண்டோ அந்த கமாண்டே பர் ذا இருக்கு பாருங்க அது வந்து அது அடுத்த ஆமா நீங்க வந்து இவங்க எல்லாம் கொल्ले அடிப்பாங்களே எந்த ஆங்கில்ல பார்த்தாலும் இவங்களை பார்த்தா கொல்காரங்க ஏவி மாத்தி அடிவாங்க சாகப் போறாங்கன்றது அந்த மாதிரி ஒரு गैंग வச்சுக்கிட்டு எப்படி நாங்க அடிக்கிறோங்கிறது கதை